Ravichandran Ashwin captain பண்ண போறாரு Dindigul டிராகன்ஸ் டீமை. இந்த பக்கம் ஆண்டனி தாஸ், ஐ டிஎன்பிஎலோட ஒன் ஆஃப் the finds, அவர் புது கேப்டன் திருச்சி கிராண்ட் சோலாஸ் அணிக்காக. அதுக்கு முன்னாடி டாஸ் சற்று நேரம் முன்பு அரங்கேறியது. ரவிச்சந்திரன் அஸ்வின் காயின் டாஸ் போட்டாலும் அதை ஜெயிச்சது ஆண்டனி தாஸ். தன்னோட முதல் மேட்ச் விளையாடுறாரு ஆஸ் அ கேப்டன் டிஎன்பிஎல்ல. அவரு டாஸை ஜெயிச்சு ஃபீல்டிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு டெசிஷன் எடுத்தாரு.
ரெண்டு. Let's play.
ஒன்னே Let's start the game. Aditya Raj, come on. அதனாலேயே ஆஃப் சைடுல வச்சாரு. அங்கதான் பனிஷ்மெண்ட். சுமாரான பால், ஸ்டார்ட் சரியில்லை. சிவம் சிங் ஸ்ரீராம் ஃபென்டாஸ்டிக் ஃபோர்ல இருந்து தொடங்கியிருக்காரு. என்ன மாதிரி ஷாட் ஸ்ரீராம். எஃப்டி மட்டும்தான் இதை விட சேஃப்.
ஆஹா, இன்னொரு பவுண்டரி அதே திசையில சரியான ஒரு ஷாட்.
செம்ம அடி, முதல் சிக்ஸ். இது ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ். பிரம்மாண்டமான ஓவர் அமைஞ்சிருக்கு. பதினாலுக்கு பூஜ்ஜியம் Dindigul. ஃபர்ஸ்ட் ரன்ஸ் அஸ்வினுக்கு. இதுவும் பவுண்டரி. ஷார்ட் ஃபைன் ஃபீல்டரால தடுக்க முடியல, அவரை விட்டு விலகி போச்சு. பவுண்டரிஸ்ல மட்டுமே டீல் பண்றாங்களே. லீடிங் எட்ஜ் அவுட், விக்கெட் விழுந்தாச்சு. ரவிச்சந்திரன் அஸ்வின் அவுட் ஆயிருக்காரு.
கே ஈஸ்வரன் அவரோட போலிங்ல வந்திருக்கு. ரவிச்சந்திரன் அஸ்வின் அஞ்சுக்கு காலி, டுவெண்ட்டி டூ ஃபார் ஒன். வந்த உடனே ஒரு கிஃப்ட், கிஃப்ட் தான் சொல்லணும். Down the leg out.
Edge விட்டாரு, கேப்டன் கேட்ச விட்டுட்டாரு.
நல்லா ஸ்டார்ட் பண்ணாருங்க சிவா. ஆஹா, அவரோட பிடிச்ச ஏரியாங்க, அங்க வந்து போடவே போடாதீங்க. Boundary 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 boundary.
Short ball and six against the wind தான், பட் இருந்தால் கூட பியூட்டிஃபுல் டைமிங்.
ஆஹா, கொடை நல்ல மேல போயிருக்கு, ஹைட்டா போயிருக்கு. ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் அதை நீங்க பயன்படுத்தலைன்னா நீங்க உள்ளதான் போய் ஆகணுங்க. விமல் குமார் வந்தாரு போனாரு, ஒரு சுமாரான இன்னிங்ஸ் ஆடி அவுட்டு.
நைனுக்கு gone, forty five for two. Short ball, boundary, brilliant பவுண்டரியோட முடிச்சிருக்கார். Beautiful pull shot அங்க.
நல்லா பிக் பண்ணிருக்காரு. தேர்ட் மேனுக்கு வைடா போயிருக்கு, பவுண்டரி கிடைச்சிரும்.
இல்ல இல்ல சகல கலா.
விருமாண்டி தானே. சூப்பர் பிக், இது இன்னும் பிரமாதம். ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு.
சிறவை அதுதான் எப்பவுமே வந்து ஒரு தியரி மாதிரி இருக்கும். டூ விக்கெட்ஸ் போயிருந்ததுன்னா டபுள் பண்ணணும். பட் இங்க ஃபிஃப்டி பிரில்லியன்ட் இன்னிங்ஸ் அங்க சிவம் பொறுத்த வரைக்கும். Fifth fifty Shivam Singh I P L ஆடி இருக்காரு. ஐபிஎல்ல லிமிடெட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், பட் இங்கேருந்து தான் அங்க போனாரு. லவ்லி பிளேயர், இன்னைக்கு ஃபென்டாஸ்டிக் பேட்டிங் ஆடிட்டு இருக்காரு. நல்ல சுச்சுவேஷன் காட்டியிருக்காரு. Well played Shivam.
And look to get around one sixty. So yeah, that will be the thing. Yeah.
Thank you so much for joining us.
Thank you.
Back to you guys at the com box.
Thank you.
இந்திரஜித்தும் பார்த்தீங்கன்னா அவர் அடிச்ச மாதிரியே தெரியாது, ஆனால் அடிப்பார். ஏன்னா அவர் டெக்னிக்கலி ரொம்ப சவுண்ட், நல்ல ஒரு ஷார்ட் பவுண்டரி அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது அங்கேயோ கடாச்சிட்டாருங்க. திருப்பி அடிச்சிருக்காருங்க. செம்ம shot, six, back to back sixes. ஹைட்ல போயிருக்க, கீப்பர் தான் போனோம் இதுக்கு. புடிச்சாருங்க பாபா இந்திரஜித். அங்க தேர்ட்டி த்ரீ அவுட் ஆயிருக்காரு. பெரிய ஷாட்டுக்கு போய் one twenty seven for three. Good partnership coming to an end. நல்ல ஒரு ஒரு பாலுக்கு ரெண்டு மூணு ஷாட் வச்சிருக்காரு சிவம். பாத்தீங்களா Sriram?
Exactly.
Double header change in angle around the wickets வந்திருக்காரு. டைமிங் இருக்கா? இல்ல, கையில ஆனா போய் விழுந்திருக்கு. ஃபைனலா ஒரு பிரேக் த்ரூ, ஒரு தேவையான விக்கெட் கூட. சிவம் சிங் எழுபத்தெட்டுக்கு காலி. D D one thirty four for four.
அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் பொழுது ஏன் கிரிக்கெட் விளையாட முடியாது? காத்துல ஓ கேரி ஆகல, முயற்சி இருந்தது. பட் பேக் டு பேக் விக்கெட்ஸ்னா இன் டீப் ட்ரபிள். பட் காத்துல இம்முறை மறுபடியும் காத்துல ஃபீல்டர் இருக்காரு. ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும், ஆனா ஈஸியா எடுத்திருக்காரு.
வந்தார் சென்றார் தினேஷ் ஒரு ரன்னுக்கு காலி. One thirty six for five.
Car start பண்ண உடனே, இன்னிங் ஸ்டார்ட் பண்ண உடனே ஃபிஃப்த் கியர்ல ஆடக்கூடிய திறமை வாய்ந்த வீரர் வரும்பொழுது, ஆனா காத்துல நின்னு வருது பந்து, wicket, five four.
Sarathkumar வந்தார் சென்றார் ஜீரோக்கு காலி. One thirty six for six.
Round the wicket வராரு, காத்துல பந்து, ஹாட்ரிக்கா, ஹாட்ரிக் தான், ஹாட்ரிக் தான், ஹாட்ரிக். ஒரு புது எடிஷன்ல
கிஷோர் ரெண்டுக்கு காலி. One forty two for seven.
முடிக்க முடியும் தான் பார்க்கணும். ரவுண்ட் the wicket வராரு அதிசயராஜ், கிடைச்சிருக்குங்க பவுண்டரி. எப்படி வந்தா என்ன, இந்த மாதிரி பவுண்டரிஸ் வரணும். நல்ல பந்து இன்ஃபேக்ட், பட் பவுண்டரிக்கு போயிருக்கு.
எடுத்து பாரு பூ பூபதி வைஷ்ணவ குமார்
இந்த ஒரு மேட்சுக்கு அப்புறம் அந்த மேட்ச் நீங்க பார்க்கலாம். ஆ இது ஈஸி, இது ரொம்ப ரொம்ப ஈஸி.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி போலிங்ல பாப்போம். ரெண்டுக்கு காலி. One fifty seven for eight.
அந்த ஒரு விஷயம் பார்க்கும்பொழுது அதை விட அதிகமாகவே அடிச்சிருக்காங்க. இங்க அருமையான ஷாட், அருமையான ஃபீல்டிங் அண்ட் இரண்டாவது ரன் புஷ் பண்றாங்க. அண்ட் கிடைக்குங்க, கிடைக்கும். ஸோ நூத்தி அறுபது அப்படின்னு டாட் நூத்தி அறுபதுல இந்த இன்னிங்ஸ் முடியுது. Dindigul டிராகன்ஸ் சிவம் தான் பிக் ஆஃப் the batters. மற்றபடி தொடர்ச்சியாக விக்கெட்ஸ் இழந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணம் இவர் ஈஸ்வரன். இந்த டிஎன்பிஎலோட முதல் ஹேட்ரிக்கை பதிவு செஞ்சிருக்கார் இரண்டாவது ஆட்டத்திலேயே. அண்ட் டிஎன்பிஎலோட மிக சிறந்த போலிங் ஸ்பெல் அவரோட பேர்ல தான் பதிவாயிருக்கு.
நூத்தி அறுபத்தி ஒரு ரன்கள் தேவை. டெஃபினட்டா R Ashwin twenty run short feel பண்ணுவாரு. பட் பார் ஸ்கோரோட நிறைய இருக்குங்க.
ஃபர்ஸ்ட் பால் நேரா யார்க்கர் ட்ரை பண்ணியிருக்காரு. பால் ஸ்லைட்டாக வெளியே மூவ் ஆகும்.
என்ன ஷாட்டுங்க! அந்த அளவுக்கு அவர் அந்த பால் நல்லா கிட்ட வர விட்டு அந்த யூஸ் ஆஃப் the ஹேண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, பிரமாதமா அடிச்சாரு. ஃபைன் லெக் இருந்தது.
ஆஹா, கான்! இதுதான் வந்து செமையான ஒரு டாப் குவாலிட்டி போலருடைய.
Wasim out for six, seven for one. ஓ, என்ன ஷாட்டுங்க இது! அர்ஜுன் மூர்த்தி.
பட் ஏர்ல போச்சு, பட் கேப்லயும் போயிருக்கு, பவுண்டரி போயிருக்கு.
இன்ஃபேக்ட் ஹோட்டல் ரூம்ல இருந்து செம்மையான ஒரு வியூ இருக்கு. செம்மையான வியூ அப்படின்னு சொன்னா செம்மையான ஷாட்டை பேக் பண்ணியிருக்காரு.
அவுட்டுங்க. செமையா போட்டாரு அந்த கேரம் பால். அது the star bowler strikes.
Carrom பாலுங்க. பூம் பூம் பூமர் கோல்டன் விக்கெட்டை எடுத்திருக்காரு ஒரு கேரம் பால் போட்டு. Tamil Thileepan out for five, twenty four for two.
ஐயோ, எட்ஜு ஃபோர். ஏங்க தைரியமா ஸ்லிப்பு வச்சு போடுங்க மிஸ்டர் வருண் சக்கரவர்த்தி நேரா.
அவுட்டு, மிட் விக்கெட்ல அவுட்டு. ஈஸியான கேட்ச் விக்னேஷுக்கு.
அர்ஜுன் மூர்த்தி பதினெட்டுக்கு out, thirty four three.
Outside edge boundary. Jamal இந்த மாதிரி தான் பேட்டை வீசுங்க ஜமால், இது கமால்.
எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அந்த சைடில்.
அதே தான் பண்ணார் யோமி. உங்களோட கணிப்பு முற்றிலும் சரி. கேப்பையும் பிக் பண்ணிருக்காரு.
மாதிரி பேடை நோக்கி போடுறாரு, அடிச்சிருக்காரு. டிஸ்டன்ஸ் போயிருக்கா?
இல்ல
இல்ல.
இல்ல, அசால்ட்டான கேட்ச் அள்ளி போட்டாங்க ரவிச்சந்திரன் ரவிச்சந்திரன் அஸ்வினோட அக்கௌண்ட்ல. இன்னொன்னு
ஜாஃபர் ஜமால் காலி பதிமூணுக்கு நாற்பத்தி ஏழுக்கு நாலு.
காத்துல போயிருக்கு பந்து அண்ட் கிளியர் பண்ணிடும். ஷாட்டுங்க இது, சரியான ஷாட். யார் சம்மன்ஸா ஒரு கோ பிக் அண்ட் அவர் எடுத்திருக்காரு அந்த சேலஞ்ச. அண்ட் என்ன ஷாட்டுங்க, சான்ஸே இல்ல. இல்ல தட்டி விட்டுருக்காரு. ஓ மிஸ்ஃபீல்ட், எக்ஸ்ட்ரா ரன்ஸ் வந்து சேரும். ஆனா தேவையான அந்த சிங்கிள் கிடைச்சிருக்கா? இல்ல ஃபோருங்க, ஃபோரே போயிருக்கு.
சூப்பர் ஷாட், பிரமாதமா அடிச்சிருக்காரு. இதுதான் டிஎன்பிஎல் ஸ்பெஷல். அதுக்கான முயற்சி தான். அடிக்க பார்த்திருக்காரு. டிஸ்டன்ஸ் இல்ல, டிஸ்டன்ஸ் இல்ல. நல்ல கேட்ச்,
ஷியாம் சுந்தர் இருபத்தி மூணு ரன்களுக்கு திரு திரும்பி போறார். எண்பத்தாறு கஞ்சி.
super shot. Rajkumar, Rambo Rajkumar அடிங்க சார் இந்த மாதிரி சிக்ஸ். கடைசி அவுட்டா? பேட் மட்டும் தான் காப்பாத்திருக்க முடியும்.
Pitching, pitching outside off, impact in line, wickets umpire's call.
Umpires call out ஆகிறாரு சஞ்சய் யாதவ் இந்த மேட்ச்ல. அநேகமா இதுதான் மிக மிக முக்கியமான பாயிண்ட். ஏன்னா அவங்களோட மெயின் பேட்டரான சஞ்சய் யாதவ் இருபத்தி நாலுக்கு அவுட் ஆகிறாரு. எல்பிடபிள்யூ விபி திரன் தொண்ணூத்தி ஏழுக்கு ஆறு திருச்சி. டிவிஎஸ் ரைடர்ல சல்லுன்னு போவாங்கன்னு நினைச்சா லெக் சைட்ல அடிச்சிருக்காரு. எஸ், அந்த மாதிரி தான் அடிச்சிருக்காரு. பிரில்லியன்ட் ஷாட், இன்னொரு சிக்ஸ்.
இப்போ ஒரு விக்கெட் வருமா? காலி.
போல்டு, அதுதான்
ஆண்டனி தாஸ் மூணுக்கு காலி. Captain hundred and eight for seven. So எல்லாருமே கடைசியில் அடுத்தடுத்து அடிக்கும் போது ஆஹா நல்ல ஷாட்டு, கேட்சா இல்ல நல்ல ட்ரை, பவுண்டரியா? தினேஷ் ராஜ் பவுண்டரி தான் போயிருக்கு.
ஸ்ட்ரைட் டவுன் the ground, சிக்ஸுங்க. செமையான ஒரு ஷாட்டு.
ஆஹா ஃபோர் ஃபோரோட ஆரம்பிச்சிருக்காரு.
அடிச்சாருங்க, அவுட்டுங்க. பரவாயில்ல.
ராஜ்குமார் டேஞ்சரஸா ஆடி இருந்தாரு. பட் சொன்ன மாதிரி லிட்டில் டூ லேட். தேர்ட்டி ஒன்னுக்கு காலி. ஒன் தேர்ட்டி ஒன் ஃபைவ் பண்ணல, சமீப காலத்துல தான் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. நல்ல ஷாட், பவுண்டரி போ போகும். சரவணகுமார்.
ஆஹா, செம்ம கனெக்ஷனுங்க அது. செம்ம ஹைட்ல போயிருக்கு. அகேன்ஸ்ட் விண்டா சிக்ஸு கையில பட்டு வெளியே போயிருக்கு. ஒரு பெரிய ஷாட்ல முடிச்சாருன்னா அவருக்கு ஒரு பாயிண்ட்ல போயிருக்கு. பவுண்டரி போகுமா? வராது. So one forty four for eight. But fight பண்ணாங்க. பட் நல்ல ஒரு வின்னு Dindigul டிராகன்ஸுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹார்ட் ஃபாட் வின்னு, ரொம்ப ஈஸியாக வின் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் இருந்தால் கூட நல்ல ஒரு ஃபைட் பண்ணாங்க Trichy towards second half of their batting. Contributions இருக்கு. மேலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பதினெட்டு, இருபத்தி மூணு எல்லாமே இருந்தால் கூட இந்த ராஜ்குமார் அடிச்சு அந்த தேர்ட்டி ஒன் ஆஃப் செவன்டீன் மாதிரி ஒரு இன்னிங்ஸ் இன்னொருத்தர் யாருன்னா ஒருத்தர் ஆடி இருந்தா கூட அந்த பதினாறு ரன்ன்றதை வந்து ஈஸியாக ஓவர் கம் பண்ணி வின் பண்ணியிருக்கலாம்.
சந்தீப் வாரியர் சூப்பரா போட்டாரு. Two for seventeen. G Kishore one for thirty seven. Ravichandran Ashwin and Chakravarthy ரெண்டு பேருமே ஒரு முட்டுக்கல்லா இருந்தாங்க. த்ரீ ஃபார் எயிட்டீன் அஸ்வினுக்கு, one for twenty two. V P Dheeran இன்னைக்கு எக்ஸ்பென்சிவ்.